கதிர் விழித்து பிளம்பு விழ, கடல் குதித்து சூடாற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பில் முதல் பிறப்பு தோன்றிவிட, நதி வருமுன் மழை தருமுன் பதிமதுரை பெருவெளியில் பாண்டியர்க்கை பார்த்தவளே, தமிழ் வளர்த்த பெண்ணணங்கே, நின்னை யான் வணங்குவதும் நின்னை யான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் உன்னை வளர்த்து வரும் உன் புகழ் சேர் தென்புலவர் தம்மை வாழ்த்துகிறேன் தமிழ் மக்கள் வாழியவேனர். சார், இதை விட சிறப்பா, அதாவது என்னவா, கதிர் விழுத்து பிளம்பு விழ, சூரியன் தெரிச்சு கடல் குதித்து சூடாற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பில் முதல் பிறப்பு தோன்றிவிட, நதி வரும் முன் மழை தரும் முன் பதிமதுரை பெருவெளியில் பாண்டியர்க்கை பார்த்தவளே. ஓகே, நின்னை யான் வணங்குவதும், உன்னை நான் கும்பிடுறதும், நீ என்னை வாழ்த்துவதும், ஏய் நல்லாடுறா அப்படின்னு சொல்றதும், அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால், அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் நடுவில் அது அழகில்லையா, தமிழ் அன்னையினுடைய மகனாய் வர அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் உன்னை வளர்த்து ஒரு முன்புகழ் சேர் தென்புலவர், மற்ற புலவர்லாம் உன்னை வளர்த்து வர்றாங்க இல்லையா, அவர்களை வாழ்த்துகிறேன் தமிழ் புலவர் வாழியரே என்று வாழ்த்திய கண்ணதாசன் பிறந்த சமூகம் இந்த நகரத்தார் சமூகம். அது ஒரு பெருமை போதுமே.